ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு எனக்கு வந்து Support பண்ணுங்கள், எனக்கு வந்து ஆதரவு வந்து கொடுங்க, என்னால் வந்து மும்பையை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போக முடியும் அப்படிங்கிற மாதிரி hardik pandya முதன் முறையாக பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. இப்போ வந்து Pandya வந்து 2 வருஷத்துக்கு பிறகு திரும்ப மும்பைக்கு வந்து திரும்பியிருக்காரு. பட் rohit sharmaவை கேப்டன் பொறுப்புலேருந்து தூக்கிட்டு Pandyaவை கேப்டனாக போட்டதை பெரும்பாலான ரசிகர்கள் யாருமே வந்து வரவேற்கலை, Support பண்ணலை. இன்னொரு புறம் வந்து rohit sharma வெளிப்படையாக Pandyaவுக்கு வந்து ஒரு வாழ்த்து சொல்லியிருந்தாருன்னா ஒரு பிரச்சனையும் வந்து இருந்திருக்காது. ரோஹிட்டோட ரசிகர்கள் எல்லாருமே Pandyaவுக்கு வந்து Support பண்ணியிருப்பாங்க. இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, ரோஹிட்டும் வெளிப்படையாக வாழ்த்து வந்து சொல்லலை, ரசிகர்களும் வந்து கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த மாதிரி இக்கட்டான ஒரு காலகட்டத்தில் தான் hardik pandya mumbai indians டீமை வந்து லீட் பண்ண போகிறாரு. இப்போ அதற்கு முன்னதாக IPL வந்து ஸ்டார்ட் ஆவதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா Pandya வந்து ஒரு வீடியோ ஒன்று வந்து வெளியிட்டிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து, நான் வந்து சின்ன பையனாக இருந்தப்போ பரோடாவிலேருந்து மும்பைக்கு வந்தேன், மும்பை தான் எனக்கு எல்லாமே வந்து கற்றுக் கொடுத்துச்சு. mumbai indians டீமில் ஆடுறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸி வந்து கிடையாது. ஏன்னா தொடர்ந்து உங்களுக்கு வந்து ப்ரெஷர் இருக்கும், அந்த அழுத்தங்கள் தான் உங்களை வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகும். 2 வருஷத்துக்கு பிறகு திரும்ப நான் வந்து சொந்த டீமுக்கே நான் வந்து திரும்பியிருக்கேன். அதனால் வந்து எனக்கு வந்து Support பண்ணுங்கள், உங்களுடைய Support இருந்தால் தான் மும்பையை அடுத்த கட்டத்துக்கு என்னால் வந்து கொண்டு போக முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரெக்வஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா Pandya வந்து பேசியிருக்காரு. நன்றி.